ஒரு கிஃப்ட். ஸோ யோகா யோகா நீங்க நல்லா படிச்சீங்கன்னா you are the become a champion.
To R K Sai Shri Karthik. Next I call D. Nitish.
Hi, என் பேர் எம் வி புருஷோத்தமன். நான் சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். நான் மகரிஷி வித்யா மந்திர் மாங்காடில் படிக்கிறேன். எனக்கு ஆர்ச்சரினா ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. நான் இன்னைக்கு ஒரு வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணிருக்கேன். ஆர்ச்சரியில் one forty four arrows twelve மினிட்ஸில் அடிச்சிருக்கேன். அஹ் அஹ் எனக்கு நான் இதுக்கு முன்னாடி ஸ்டேட் லெவல் காம்படிஷன் ஒன்று அட்டன் பண்ணிருக்கேன். அதில் ரெண்டு கோல்டு மெடலும் ஒரு சில்வர் மெடலும் ட்ராஃபியும் வாங்கியிருக்கேன். அஹ் எ- எனக்கு archery வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு.
பேர் தன்ஷிகா. நான் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். நான் நான் எந்த ஸ்கூலில் படிக்கிறேன்னா டிஏவி கேர்ள்ஸ் ஸ்கூல். எனக்கு வந்து ஆர்ச்சரினா வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அஹ் நான் வந்து இன்னைக்கு ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன் டுவெல் மினிட்ஸ் டுவெல் செகண்ட்ஸில்.
என் பேர் தன்விதா மாலினி. நான் வேலம்மாள் வித்யாலயா மேலைனம்பாக்கத்தில் படிக்கிறேன், ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் ஹெச் செக்ஷன். நான் இந்த Arjuna Archery Academy-யில் ஃபோர் இயர்ஸாக தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன். நான் யூஸ் பண்ணுற போ வந்து ரீகர்வ் போ. நான் என்னோடய கோச் அப்புறம் என் பேரண்ட்ஸ், என் அண்ணனுக்கு thanks சொல்கிறேன். என் கோச் பேர் மிஸ்டர் கே ரத்னா சபாபதி சார். அப்புறம் எங்கள் அப்பா பேர் வந்து எம் சதீஷ்குமார். எங்கள் அம்மா பேர் வி ஸ்ரீ பத்மஜா. என் அண்ணா பேர் ருத்ரா சஷனா சஜா. அஹ் நான் இன்னைக்கு வந்து ஒரு வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். One forty four arrows twelve மினிட்ஸில் பண்ணியிருக்கேன், டுவெல் செகண்ட்ஸில். அப்புறம் நான் இன்னும் ரெண்டு வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். ஒரு குரூப் வேர்ல்டு ரெக்கார்ட், இன்னொன்று ஒன்று individual world record. Individual world record வந்து எயிட் மினிட்ஸில் எயிட்டி ஆரோஸ் வந்து அடிக்கணும். அது அன்பேலன்ஸ் ஆன பலூனில் நின்று நான் அடிச்சிருக்கேன். அப்புறம் இங்கே வந்து எல்லா கெஸ்ட்ஸ்க்கும் நான் thanks சொல்கிறேன். அப்புறம் என்னோடய கோச்சுக்கும் thanks சொல்கிறேன். அவர் பேர் மிஸ்டர் கே ரத்ன சபாபதி சார். Thank you.
என் பேர் ஆர்கே ஸ்ரீ சந்தானபாலன். நான் ஏழாம் வகுப்பு படிக்கிறேன், Velammal Matriculation Higher Secondary School. நான் தொடர்ந்து ஏழு வருஷமாக archery ப பயின்று ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருக்கேன். அஹ் நான் வந்து பத்து பத்து Tamil Nadu Young Achievers Book of Record, பன்னெண்டு world young world book of record, அடுத்து மூணு ஏஷியன் ரெக்கார்டும் நான் பண்ணியிருக்கேன். அதனால் இப்போ நான் ரீசெண்டாக இப்போ இப்போ இன்றைக்கி பண்ணது வந்து வேர்ல்டு ரெக்கார்டு வந்து one forty four arrows twelve minutes twelve செகண்ட்ஸில் நாங்கள் முடிச்சிட்டோம்.
I'm Sai R K Sai Sri Karthik from eleven A two. நான் வேலம்மாள் மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படிக்கிறேன். இன்றைக்கி நான் ஒரு வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். One forty four arrows twelve minutes twelve செகண்ட்ஸில் அடிச்சிருக்கேன். நான் இதோட டென் வேர்ல்டு ரெக்கார்ட் படிச்சிருக்கேன். Thank you. என்னோடய coach K Ratna Sabapathi. Thank you.
என்னோட பேர் கே rathnasababathy. Arjuna Archery அகாடமியினுடைய தலைமை பயிற்சியாளராக இருக்கிறேன். இந்த Arjuna Archery Academy வந்து ரெண்டாயிரத்தி நாலில் வந்து ஸ்டார்ட் பண்ணுச்சு. தமிழகத்தின் முதல் என்ஐ சர்டிஃபிகேட் கோர்ஸ் முடித்த ஒரு ஒரு பயிற்சியாளராக நான் உங்கள்கிட்ட சொல்கிறதுல மிக பெருமையாக இருக்கிறது. ரெண்டாயிரத்தி நாலில் ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு நாலு மாணவர்களை வச்சு ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ அரௌண்டு வந்து அரௌண்டு ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மேலே பயிற்சி பெற்று கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு பன்னிரெண்டு பிரான்ச்சஸில் பண்ணிகிட்ருக்காங்க. எங்கெல்லாம்னா மதுரவாயில், முகப்பேர், அம்பத்தூர், வானகரம், காட்டுப்பாக்கம், பருத்திப்பட்டு பருத்திப்பட்டு வளசரவாக்கம், நொளம்பூர் அண்ட் முகப்பேர் பண்ணிகிட்ருக்கோம் சார். இப்போ இதில் வந்து ஒரு எட்டு மாணவர்கள் வந்து ஒரு நேஷ்னல் லெவலில் பார்ட்டிசிபேட் பண்ணி மெடல் பண்ணியிருக்கிறாங்கிறது ஒரு பெருமையாக இருக்கிறது. மாணவர்கள் வந்து எங்களோட மாணவர்கள் வந்து ஒரு ஸ்டேட் லெவல்லையும் வந்து ஒரு அச்சீவ் பண்ணியிருக்கிறாங்க. நேஷ்னல் லெவலில் எஸ்ஜிஎஃப்ஐ சென்ட்ரல் கவர்மெண்ட் நடத்தக்கூடிய ஒரு ஆர்ச்சரி போட்டியில் வந்து எங்களோட மாணவர்கள் கலந்து கொண்டிருக்கிறாங்க என்று மிக பெருமையாக சொல்கிறேன். அடுத்த ஆண்டுகள் அதை கலந்து கொள்ளும் போது அவங்களோட நல்ல ஒரு ஒரு வெற்றியை பெறுவார்கள் என்ற ஒரு ஆக்கத்தையும் ஊக்கத்தையும் என்னோட மாணவர்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன் சார்.
சார், archery விளையாட்டு இன்னும் அதிகமாக ஊக்குவிக்கணும்னா அரசாங்கம் எந்த மாதிரி விஷயங்கள் பண்ணால் சரியா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
சார், நலிந்த கலையாக இப்போ யோகாவும் ஆர்ச்சரியும் இருக்குது சார். அது வந்து மற்ற மாநிலங்களை கம்பேர் பண்ணும்போது தமிழகத்தில் வந்து கொஞ்சம் அதுக்கு ஆற்றல் கொஞ்சம் கம்மி அப்படின்னு ஒரு சிறந்த ஒரு சாய் சென்டரை வச்சு ஸோ அதில் வந்து சிறந்த விளங்கிய எல்லா மாணவர்களும் அதில் கலந்து கொண்டு அதில் திறமையான மாணவர்களை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு சிறப்பு பயிற்சி கொடுக்கும்போது தமிழக அணி வந்து வந்து ஒரு ஒரு ஒலிம்பிக்கில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு ஒரு தகுதியான ஒரு மாநிலமாக இருக்கும். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு தெலுங்கானா வந்து ஒரு கடந்த ஒரு அஞ்சு ஆண்டுகளில் இப்போ செலெக்ஷன் ட்ரையலில் அட்டன் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் தமிழகம் வந்து அது பின்தங்கி இருக்குது, ஒரு இருபதாவது பொசிஷனுக்கு மேலே தான் இருக்குது. பட் அது இல்லாமல் போகிறதுக்கு வந்து ஒரு சாய் சென்டர் வந்து தமிழகத்தில் கொண்டு வந்தோன்னா, இந்த அரசு கொண்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக இதில் உள்ள மாணவர்கள் எல்லாமே நம்ம தமிழக மாணவர்கள் வந்து திறமையான மாணவர்கள். இந்த பயிற்சியை என்ஐஸ் பயிற்சி முகாம் வந்து இங்கே சென்னைக்கு தமிழகத்துக்கு வரும்போது ஸோ மாணவர்கள் வந்து இன்னும் அதிகமான ஒரு ஆர்வமும் உற்சாகமும் கொடுத்து அதிக லெவலில் அவங்க மேலே கொண்டு வர்றதுக்கு இது ஒரு வாய்ப்பாக அமையும் சார்.
சார், பார்வையற்றவர் பார்த்தீங்கன்னா archery நான் கற்றுக்கணும்னு ஒரு ஆர்வம் இருந்ததுன்னா அவங்களால அது பயிற்சி பெற முடியும்?
ஆ பண்ணலாம் சார். இது வந்து பேரா ஒலிம்பிக்னு ஒன்று இருக்குது சார். இரண்டு கை இல்லாத ஒரு சீதா தேவி அப்படிங்கிறவங்க வந்து ஒரு கோல்டு மெடல் பண்ணியிருக்கிறாங்க, ஏஷியனில் மெடல் பண்ணியிருக்காங்க. ரீசெண்டாக வந்து அவங்க ஒலிம்பிக்கில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி பார்வை இல்லாதவங்களும் இந்த ஆர்ச்சரியில் பண்ணலாம் சார். அதுக்குன்னு தனி பயிற்சிகள் இருக்குது. ஸோ அதை வச்சு நம்ம அதை பண்ணலாம் சார்.
எந்த வயசுல இருந்து archery நம்ம கற்றுக்கலாம்?
ஸோ ஆர்ச்சரிக்கு ஒரு வயசு அப்படிங்கிற ஒரு முறை இல்லை. ஆனால் ஒரு ப மாணவர் வந்து ஒரு நாலு வயசுலேருந்து நம்ம எடுத்துக்கிடலாம். ஸோ அவங்க வந்து அந்த அவங்களுக்கு கேட்கும் திறன் மட்டும் அது நம்ம சொல்லக்கூடிய முறைகளை அவங்க கவனிக்கக்கூடிய ஒரு ஒரு வழிமுறை இருந்தால் பண்ணலாம். ஒரு ரெண்டரை வயசுலேருந்து கூட நம்ம சென்னையிலேருந்து வந்து ஒரு புதிய சாதனைலாம் பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கு வயதுங்கிறது ஒரு தடையே இல்லை சார்.
இப்போ உங்ககிட்ட வந்து நான் பயிர் இந்த வீடியோவை பார்த்து நான் உங்ககிட்ட வந்து சேரணுன்றவங்க எப்படி உங்களை காண்டாக்ட் பண்ணுறது?
ஸோ என்னோடய வெப்சைட் ஒன்று இருக்குது, Chennai archery dot com, Chennai archery ஓஆர்ஜின்னு இருக்குது. அதில் வந்து அவங்க வந்து இது பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னோன்னா என்னோடய பிரான்ச்சஸ் வந்து முகப்பேரில் இருக்குது, மதுரவாயில் இருக்குது. அவங்க நேராக வந்து என்னோடய நம்பரை கான்டாக்ட் பண்ணின்னு என்னோடய தொடர்பு கொண்டீங்கன்னா நான் உங்களுக்கு வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வழிமுறையும் ஒரு வழிகாட்டுதலை நான் சொல்லுவேனுங்கிற எதிர்பார்க்குறேன் sir.
Thank you.
Thank you sir. Thank you sir.